ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஆர்வம் பெருக்கணும்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, வசதியற்றவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படித்து ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடையணும்னு சொல்லித்தானே ஆசைப்படுவீங்க. அதற்காக தான் குழந்தைகளின் படிப்பில் அதிக அளவு அக்கறையும் எடுத்துக்கொள்கிறோம். எவ்வளவு அக்கறை எடுத்தாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் ஒரு சில குழந்தைகளால் தங்களுடைய படிப்பில் ஆர்வம் செலுத்த முடியாமல் கஷ்டப்படுவார்கள். அப்படி கஷ்டப்படக்கூடிய குழந்தைகள் தாங்களாகவே விருப்பப்பட்ட படிப்பில் ஆர்வம் கொண்டு நன்றாக படிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும்னு சொன்னால் உடனே நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஐக்ரீவரும் சரஸ்வதி தேவியும் தான் இல்லையா? இவர்கள் இருவருமே ஞானத்துக்கு அதிபதியாக கருதப்படுகிறார்கள். அதே சமயம் இவர்களை தவிர்த்தும் ஒரு சில தெய்வங்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் விநாயக பெருமானும் ஆஞ்சநேயரும். விநாயக பெருமான முறையாக வழிபாடு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும் என கூறி கேள்விப்பட்டிருப்போம். மேலும் விநாயக பெருமானை நினைத்து நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய மூளை திறனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் ஆஞ்சநேயருக்கும் ஒரு சில வழிமுறைகளை நாம பின்பற்றும் பொழுதும் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று செய்யுங்கள். ஆஞ்சநேயருக்கு எப்படி சனிக்கிழமை உகந்த கிழமையாக இருக்கிறதோ அதே போலதான் அமாவாசை திதியும் உகந்த திதியாக இருக்கிறது. ஒவ்வொரு அமாவாசையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆஞ்சநேயரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அமாவாசை திதி அன்று வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய ஆஞ்சநேயரின் அருளால் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு திறன் அதிகரிக்கும், படிப்பில் ஆர்வம் உண்டாகும், சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தை அடைவார்கள். அமாவாசை திதி என்று நாம் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் என்று சொல்லி எதையுமே பார்க்க தேவையில்ல. அதனால் உங்களால் எப்பொழுது இந்த தீபத்தை ஏற்ற முடியுமோ அப்பொழுது ஏற்றினால் போதும். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு 2 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த நெய்யில் 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூளை போடணும். பிறகு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வாங்கி கொடுத்து படிக்கிற பிள்ளைகளின் பேரில் அர்ச்சனை செய்துட்டு வழிபாடு செய்யணும். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமாவாசையிலையும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். எளிமையான இந்த தீப வழிபாட்டை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மீது முழு நம்பிக்கை வச்சு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அவங்களுடைய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.